Hello friends, welcome to Adda two four seven Tamil. நான் உங்கள் Ashiq. So guys, T N P S C group two two ஏக்கு இன்னும் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த சமயத்தில் உங்களுடைய ரிவிஷனை பூஸ்ட் பண்றதுக்காக அடா டூ ஃபோர் செவன்ல இருந்து ஒரு ஸ்டடி பிளான் மற்றும் டெஸ்ட் சீரிஸ் வந்து கொண்டு வரோம். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இன்னும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் இருக்கு. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதிக அதிகமா ரிவைஸ் தான் பண்ணணும். ஸோ புதுசா படிக்கிறத இனிமேல் நீங்க வந்து கம்மி பண்ணிட்டே வரணும். கடைசி ஒரு முப்பது நாள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிவைஸ் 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 தான் வந்து பண்ணணும். ஸோ எதனால அப்படின்னா ஸோ நிறைய ஆஸ்பிரண்ட் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் ஒன்று இருக்கும். ஆனா அந்த தெரிஞ்ச கொஸ்டின்லேயே தப்பு பண்றது தான் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாததுக்கு முக்கியமான வந்து காரணம். ஸோ அந்த டாபிக் பத்தி அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா என்ன, கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ ஆப்ஷன் ஏவா பி அப்படிங்கிற மாதிரி அவங்க படிச்சதுலேயே வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் கிளியர் பண்ணாததுக்கு காரணம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லாஸ்ட் நேரத்தில் அந்த எக்ஸாம்ல கன்ஃபியூஷன் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்க ரிவைஸ் பண்ணாதான் முக்கியமான காரணம். ஸோ TNPSC பொறுத்தவரை அதுவும் எக்ஸ்க்ளூசிவ் ப்ரிலிம்ஸ்ல வந்து நீங்க எந்த அளவுக்கு ரிவைஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றியோடைய வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமா இருக்கு. ஸோ நிறைய ஆஸ்பிரண்ட் வந்து எப்படி சார் ரிவைஸ் பண்றது, என்ன ப்ரொசீஜர்ல வந்து ரிவைஸ் பண்றது, எப்படி எத்தனை முறை வந்து ரிவைஸ் பண்றது அப்படின்னு நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டவுட்ஸை கிளியர் பண்றதுக்காக நம்ம அடா டூ ஃபோர் செவன்ல இருந்து ஒரு ஃப்ரீயா ஒரு ஸ்டடி பிளான் வந்து கொடுக்குறோம். லாஸ்ட் ஒரு ஆகஸ்ட் நான் அஞ்சாம் தேதியில இருந்து உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுல இருந்து கடைசி எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரை நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃப்ரீயா ஒரு ஸ்டடி பிளான் வந்து கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கடைசி நேரத்தில் நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு முப்பது டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ முப்பது நாள்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா முப்பது டெஸ்ட் வந்து எழுத போறீங்க. இந்த முப்பது டெஸ்ட் எழுதுறது மூலியமா நீங்க கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கேள்விகள் வந்து சால்வ் பண்ணிருப்பீங்க. ஸோ ஒன்ஸ் இந்த மூவாயிரத்தி ஐநூறு கேள்விகள் நீங்க சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலும், so T N P S C group two D ப்ரிலிம்ஸ்ல எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியா நீங்க வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த பிளான் என்ன, அந்த டெஸ்ட் சீரிஸ் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரை நீங்க பாருங்க. ஸோ இந்த ஸ்டடி பிளான் அந்த டெஸ்ட் சீரிஸ் பத்தி நீங்க பாக்குறதுக்கு கூகுளில் போயிட்டு அடா டூ ஃபோர் செவன் அப்படிங்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டைப் பண்ணுங்க. ஸோ டைப் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த அடா டூ ஃபோர் செவன் உடைய Adda two four seven website வந்து வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்க வந்து ஆல் கோர்சஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் காட்டும். அந்த ஆல் கோர்சஸ்ல போயிட்டு ஸ்டேட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ ஸ்டேட் எக்ஸாம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட்ல நிறைய ஸ்டேட்ஸ் வந்து காட்டும். அதுல முக்கியமா தமிழ்நாடு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு TNPSC காட்டும். கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுல போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு TNPSC உடைய என்னென்ன கோர்சஸ் இருக்கோ எல்லா கோர்சஸுமே காட்டும். ஸோ அதுல அந்த டெஸ்ட் சீரிஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்னு என்ன அப்படின்னா general English plus general studies, அதுக்கப்புறமா general Tamil plus general studies அப்படிங்கிற அந்த ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். ஸோ இது ரெண்டுலையுமே வந்து உங்களுக்கு ஸ்டடி பிளான் இருக்கும். உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் தேவையில்லை அப்படின்னா நீங்க வெறும் ஸ்டடி பிளான் மட்டும் பார்த்துக்கோங்க. இல்ல சார் எனக்கு டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த டெஸ்ட் சீரிஸும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுல மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்கு அப்படின்னா முப்பது டெஸ்ட் இருக்கு. எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷன்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில கொஸ்டின் வந்து நம்ம எலிமினேஷன் டெக்னிக் மூலியமா சால்வ் பண்ணலாம். எலிமினேஷன் டெக்னிக் சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் கூட சால்வ் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் எப்படி நீங்க பிராக்டிஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் என்ன பண்ணுவாங்க இந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷன்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு கொஸ்டின் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல ஏ பி சிடின்னு சொல்லிட்டு நாலு கொடுத்துருப்பாங்களா, அதுல ஒண்ணு மட்டும் தான் நமக்கு வந்து ஆன்சர் இருக்க போது அந்த ஆன்சர் இல்லாம மீதி ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலா வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால இதுல வந்து உங்களுக்கு முப்பது டெஸ்ட் இருக்கு, பிளஸ் உங்களுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷன், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இங்க வந்தீங்க அப்படின்னா டெஸ்டோட ஷெட்யூல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்டோட அந்த ஷெட்யூல் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ கைஸ், இந்த ஷெட்யூலை நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ரிவிஷனுக்காக நீங்க ஓனா யூஸ் பண்றதாலும் பண்ணிக்கலாம், இல்ல இதை படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் அட்டன் பண்றதாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பிளான் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பிளான் அப்படிங்கிறது நீங்க எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியில ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாள், ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், வெறும் லாங்குவேஜ் மட்டும் தான் கவர் பண்ண போறோம். ஏன்னா லாங்குவேஜ் வந்து எல்லாருமே நல்லா படிச்சு வச்சிருந்திருப்பீங்க. ஏன்னா லாங்குவேஜ் வந்து நூறு மார்க் அப்படிங்கிறதுனால எல்லாருமே லாங்குவேஜ்ல தரவா வந்து படிச்சிருப்பீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரு நைன்டி ஃபைவ்க்கு மேல போடுற மாதிரி தான் வந்து படிச்சு வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? நான் நம்புறோம் நைன்டி ஃபைவ் போடுற மாதிரி தான் இங்கிலீஷா இருந்தாலும் சரி தமிழா இருந்தாலும் சரி ஒரு நைன்டி ஃபைவ் எடுக்கிறாப்புல எல்லாருமே வந்து படிச்சு வச்சிருப்பீங்க. ஸோ அதனால நீங்க லாங்குவேஜுக்கு இந்த டயத்துல ரொம்ப அதிகமான ப்ரிஃபரன்ஸ் வந்து போட தேவை கிடையாது. ஸோ யா எது வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும் அப்படின்னா ஜிஎஸ் தான் வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். ஏன்னா ஜிஎஸ் வந்து அந்த அளவுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு அஞ்சு நாள், ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாள் என்ன பண்ண போறோம், ஃபுல்லா லாங்குவேஜையும் தரவு பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நாள்ல உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த லாங்குவேஜ் டெஸ்ட் எல்லாமே வந்து இரநூறு கொஸ்டின். அப்போ என்னாச்சு, இந்த லாங்குவேஜ்ல மட்டுமே நீங்க எத்தனை டெஸ்ட் அட்டன் எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்றீங்க, இங்கிலீஷா இருந்தாலும் தமிழ் சரி தமிழா இருந்தாலும் சரி, அஞ்சு நாளையில நீங்க ஆயிரம் கேள்விகள் அட்டன் பண்றீங்க. அஞ்சு நாள்ல ஆயிரம் கேள்விகள் வந்து அட்டன் பண்றீங்க. அந்த ஆயிரம் கேள்விகள் வந்து எல்லாருனாலையும் அட்டன் பண்ண முடியாது. நீங்க வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி அஞ்சு நாளைக்கு ஆயிரம் கேள்வி அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலே வந்து வேற மாதிரி ஆயிரும். ஏன்னா நீங்க நிறைய கொஸ்டின் நிறைய வெரைட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணிருப்பீங்க, புது புது கான்செப்ட் வந்து லேர்ன் பண்ணிருப்பீங்க. ஸோ இப்போ என்ன உங்களுக்கே ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வந்துடும். ஓகே, நான் வந்து ஆயிரம் கொஸ்டின் அஞ்சு நாள் அட்டன் பண்ணிட்டேன், அதனால கண்டிப்பா என்னால நூறு கொஸ்டின்ல ஒரு தொண்ணூத்தஞ்சு எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான ஒரு கான்ஃபிடன்ட் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ என்ன பண்றோம், ஒரு அஞ்சு நாள்ல ரிவைஸ் பண்ணி நம்ம தூக்கி போடுறோம். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஜிஎஸ்க்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ் படிக்கும் போது நீங்க லாங்குவேஜ் வந்து ரிவைஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் சீரிஸ்க்கான தனியா ஒரு ஓரியன்டேஷன் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். யார் யாரும் டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்றீங்களோ ஸோ அவங்களுக்கு தனியா ஒரு ஓரியன்டேஷன் இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதியில இருந்து நீங்க இந்த ஜிஎஸ் கூட எப்படி வந்து லாங்குவேஜ் சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான தனியா ஒரு ஓரியன்டேஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம உங்களுக்கு தனியா ஒரு பிளானும் போட்டு கொடுப்போம். சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆறாம் தேதியில இருந்து, அதாவது ஆகஸ்ட் பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கான ஜிஎஸ் டெஸ்ட் வந்து ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு ஜிஎஸ் டெஸ்ட் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஜிஎஸ் டெஸ்ட்டை பொறுத்தவரை டெய்லியுமே உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ வாரத்துல ஒரு நாள் மட்டும் கேப் போடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா அந்த ஒரு வாரத்துல நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிவைஸ் பண்றதுக்காக உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, ஒரு வாரம் வந்து கேப் போடுவாங்க. இந்த ஸ்டடி பிளானை பொறுத்தவரை நீங்க டெய்லியும் என்ன படிப்பீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஜிஎஸ் சப்ஜெக்ட் வந்து படிப்பீங்க. அதுக்கப்புறமா மென்டல் எபிலிட்டி, ஸோ ஆப்டிடியூட் படிப்பீங்க. அதுக்கப்புறமா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிப்பீங்க. இது மூணுமே என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த நீ வரக்கூடிய முப்பது நாளுமே டெய்லியும் நீங்க வந்து படிப்பீங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜிஎஸ் சப்ஜெக்ட் இருக்கும், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், ஒரு ஒரு ஆப்டிடியூட் இருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி தான் நம்மளோட டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து ஜிஎஸ்க்கான சிலபஸ் என்ன, அதே மாதிரி ஆப்டிடியூட் நீங்க என்ன டாபிக் படிக்கணும், அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் என்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களுமே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இருந்து, எப்ப இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இருந்து நம்ம இப்போ வர உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம தெளிவாக வந்து நடத்த போறோம், டெஸ்ட் வந்து வைக்க போறோம். ஸோ அதனால கரண்ட் அஃபேர்ஸை பத்தி நீங்க கவலைப்பட தேவை வந்து கிடையாது. சரிங்களா கைஸ்? ஸோ அப்போ இன்னொரு முக்கியமான ஃபீச்சர் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டாபிக் இப்போ பாலிட்டி இருக்கு அப்படின்னா பாலிட்டியே வந்து நீங்க மூணு டெஸ்ட் எழுதுவீங்க. பாலிட்டி டோட்டல் சிலபஸே வந்து நம்ம மூணா வந்து பிரிச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பாலிட்டி டூன்னு வரும், இந்த பாலிட்டி டூ ஓகேங்களா? ஸோ அடுத்து பாலிட்டி த்ரீ. ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் என்ன பண்ணிருப்போம், ஏன்னா மொத்தமாக நீங்க படிச்சீங்கன்னா அது வந்து கஷ்டமா இருக்கும். அதனால சப்ஜெக்ட் வந்து ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி கொடுத்து மொத்தம் மூணு ரவுண்ட் எழுதுவீங்க. பாலிட்டி மூணு மூணு டெஸ்ட்டாக எழுதுவீங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி மூணு டெஸ்ட்டாக எழுதுவீங்க, ஐஎன்எம் மூணு டெஸ்ட்டாக எழுதுவீங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு இதுலையுமே இந்த ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே எழுதும் போது கிட்டத்தட்ட தோராயமா வந்து ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு பாலிட்டின்னு எடுத்தீங்கன்னா பாலிட்டிலே வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கொஸ்டின் அட்டன் பண்ணிடுவீங்க, டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துருவீங்க. அது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே மினிமம் ஒரு இரநூறு கொஸ்டின் வந்து நீங்க போட்டு பார்த்துருவீங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அந்த டாபிக்ல எல்லா கொஸ்டினுமே வந்து ரிவைஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட பிளான் வந்து இருக்க போது. ஸோ இது எது எது வர போகும் அப்படின்னா செப்டம்பர் பத்தாம் தேதி வரை. ஸோ செப்டம்பர் பத்தாம் தேதி வரை நமக்கு வந்து உங்களுக்கு உங்களை வந்து ரிவிஷனுக்காக டைட்டாக வந்து ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கடுத்து ஒன்ஸ் நீங்க ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா all India so Tamil Nadu level state mark test வந்து நடக்கும். Tamil Nadu level state mark test வந்து நடக்கும். ஸோ அந்த மார்க் டெஸ்ட்ல நீங்க தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரோடையும் காம்படிட் பண்ணுவீங்க. ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய மார்க் என்ன ரேஞ்சில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கைஸ், இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நிறைய ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான பிளான் இல்லாதனால என்ன பண்ண முடியுதுன்னா அவங்களுக்கு சரியா படிக்க முடிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே என்ன பண்ணலாம், எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வந்து படிக்கிறாங்க. பட் என்ன பிரச்சனைனா அது ப்ராப்பரா படிக்கிறோமா, நம்ம எது தேவையோ அதை படிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ண மாட்டாங்க, பார்த்து படிக்க மாட்டாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் பார்த்து படிக்கும் போது என்ன இருக்கும், உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும். ஓகே, நாளைக்கு நம்ம எந்திரிக்கிறோமா, நாளைக்கு எந்திரிச்சோம்னா நம்ம பாலிட்டியில் இந்த டாபிக் படிக்கணும், அதே மாதிரி ஆப்டிடியூட்ல இந்த டாபிக் படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் இந்த டாபிக் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டார்கெட் வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த டார்கெட் நோக்கி தான் அன்னைக்கு வந்து ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஓகே, ஸோ எப்பவுமே நம்மளோட மைண்டை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னா நம்ம மைண்ட்ல ஒரு டார்கெட்டை காமிச்சோம்னா கண்டிப்பா அந்த டார்கெட் வந்து நம்ம மைண்ட் வந்து அச்சீவ் பண்ணி முடிச்சிடும். பட் நம்ம கிட்ட இருக்க என்ன பிரச்சனைனா நம்ம வந்து ப்ராப்பரா ஷெட்யூல் வந்து போட்டு படிக்கிறது கிடையாது. ஸோ உங்களை எத்தனை பேர் நீங்க வந்து ஷெட்யூல் போட்டு படிக்கிறீங்க? கண்டிப்பா கொஞ்சம் பேர் தான் என்ன பண்றீங்க, ஷெட்யூல் வந்து போட்டு ப்ராப்பரா டே பிளான் பண்ணி வந்து படிக்கிறீங்க. ஸோ மித்த பேர்லாம் ஏதோ நமக்கு அந்த மூட் மூட்ல என்ன புக்கு படிக்க தோணுதோ ஸோ அந்த புக் வந்து படிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. ஸோ இந்த TNPSC பொறுத்தவரை நீங்க ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்றதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அதை விட ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஸ்மார்ட் ஒர்க் நீங்க பண்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த பிளான் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த பிளானை பொறுத்தவரை நீங்க டெஸ்ட் சீரிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணீங்க, வெறும் இந்த பிளான் மட்டும் கூட பார்த்து செல்ஃபா கூட படிச்சுக்கோங்க. ஸோ டெஸ்ட் சீரிஸை பொறுத்தவரை ரொம்ப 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 ஒரு மினிமமான நாமினலான ரேட் தான் டெஸ்ட் சீரிஸ் வந்து வச்சிருக்கோம். ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இங்கிலீஷாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல டெஸ்ட் சீரிஸ்லாம் போய் எழுதுனீங்க அப்படின்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் வச்சிருக்காங்க. பட் இதுல என்ன பண்றோம், கிட்டத்தட்ட முப்பது டெஸ்ட் கொடுத்துட்டு வெறும் ஐயா ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது, ஓகேங்களா? அரௌண்ட் அறுநூறுவா மட்டும் தான் வந்து வாங்குறோம். ஸோ இது எல்லாருனாலையும் அஃபோர்ட் பண்ண முடியும், சரிங்களா? அப்போ இதுக்கு நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இந்த கோர்ஸ்ல போயிட்டு பைனோ கொடுத்துருங்க. கோர்ஸ்ல போயிட்டு பைனோ கொடுத்துருங்க. பைனோ போயிட்டு பை பண்றதுக்கு முன்னாடி இந்த என்டர் கூப்பன் கோட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்டர் கூப்பன் கோட் கேட்கும். ஸோ அதுல நீங்க என்ன பண்ணுங்க, Y Y nine one three அப்படிங்கிற கூப்பன் கோடை அப்ளை பண்ணிட்டு அப்ளை கொடுங்க. So Y nine one three அப்படிங்கிற கூப்பன் கோட இது மட்டும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ நீங்க ஐநூத்தி ஐம்பத்தொம்பது ரூபாயிலே இந்த கோர்ஸ் வந்து ஈஸியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, ஆகஸ்ட் அஞ்சுல இருந்து ஆகஸ்ட் அஞ்சுல இருந்து நீங்க இந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ ஸோ கைஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். TNPSC பொறுத்தவரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வந்து தரவா படிச்சிருக்கீங்க, எதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எதில் வந்து வீக்காக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதே மாதிரி டெஸ்ட்டில் நீங்கள் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக கற்றுப்பீங்க. ஸோ TNPSC பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஒரு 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 நூறு கேள்வி கேட்குறாங்க, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு நூறு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த நூறு கேள்வியில எத்தனை கொஸ்டின் மட்டும் தான் ஈஸியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கொஸ்டின் மட்டும் தான் டேரக்டா புக்கில் இருந்து ஈஸியாக வந்து கொஸ்டின் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் இருக்க அறுபது கொஸ்டின்ல ஒரு முப்பது கொஸ்டின் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஆல்ரெடி நீங்க டாபிக் பத்தி படிச்சிருப்பீங்க, ஆனா என்ன அது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ பேலன்ஸ் கேட்கிற ஒரு முப்பது கேள்விகள் வந்து எங்கேயோ இருந்து அந்த டாபிக் பத்தி நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. ஸோ நீங்க வந்து இந்த நடந்து முடிஞ்ச குரூப் ஒன்னுடைய பேப்பர் பத்தி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ்லையும் சரி பாலிட்டிலையும் சரி எல்லாமே எங்கெங்கோ இருந்த கொஸ்டின் வந்து கேட்டு வச்சிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி டிஃபிகல்ட்டான கொஸ்டின்லாம் நீங்க சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்ம டெஸ்ட் சீரிஸ்லாம் அட்டன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் சால்வ் பண்ண முடியும். ஸோ இதுல வந்து உங்களுக்கு டிஸ்கஷன் வேறு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்படி எப்படி வந்து எலிமினேஷன் டெக்னிக் வந்து யூஸ் பண்றது, தெரியாத கேள்விகளுக்கு எப்படி ஆன்சர் பண்றது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் வந்து உங்களுக்கு இதுக்கே தனியாக ஒரு எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்ட்டி வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு வந்து டீச் பண்ண போறாங்க. ஸோ அதனால யார் யாரெல்லாம் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து இது பண்ணணுமோ கண்டிப்பாக வந்து பண்ணிக்கோங்க. ஆறு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு மேட்ரே வந்து கிடையாது, ஓகேங்களா? நம்ம இன்னைக்கு போயிட்டு ஒரு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னால ஆயிரம் ரூபா வந்து வந்துருது. ஸோ அதனால ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. ஸோ உங்களுடைய லைஃப்க்காக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, கண்டிப்பாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ டெஸ்ட்டோட குவாலிட்டிக்கு நான் வந்து கேரண்டி. ஸோ டெஸ்ட் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து டாப் கண்டென்ட் டெவலப் வச்சு தான் அந்த கொஸ்டின் வந்து எடுக்கிறோம். ஸோ TNPSC யில் என்ன ஸ்டாண்டர்டில் கேட்குறோம் அதே ஸ்டாண்டர்டில் நீங்கள் வந்து கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஜிஎஸ்லாம் வந்து சும்மா ஒன் வேர்டு மாதிரி இருக்காது, எல்லாமே வந்து என்ன அனலிட்டிக்கலாக ஸ்டேட்மெண்ட் பேஸ்டாக நீங்கள் யோசிச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கைஸ், அதனால யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் அந்த முப்பது நாள் எஃபிஷியண்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து எடுத்துட்டு கடைசி ஒரு நாற்பத்தெட்டு நாள் தான் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு TNPSC group two two A பற்றி எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து கேட்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் ஈஸி படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அடா டூ ஃபோர் செவன்லேருந்து அடுத்த வாரம் குரூப் ஒன்று குரூப் டூ டூ ஏக்கான மேரத்தான் செஷன் வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்து பயனடைங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை நான் உங்களுக்கு டெய்லியும் காலையில ஏழு மணிக்கு கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம TNPSC TNPSC UPSC இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் கவர் ஆகிற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லியும் காலையில் ஏழு மணி ஏழு டு எட்டு வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த செஷன் யார் யாரெல்லாம் பார்க்கலையோ இன்னிலேருந்து நீங்கள் வந்து பாருங்க. ஸோ வேற எந்த டவுட் இருந்தாலும் இல்லை எந்த டாபிக் பற்றி வீடியோ வேணாலும் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு தாராளமாக நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். Thank you guys, thank you.